தாம்பரம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் தூய்மை பணியாளர்கள் பணி நிறைவு விழா. தாம்பரம் மாநகராட்சியில் சுகாதார மேற்பார்வையாளராக என்.வி.சுப்பையா, தூய்மை பணியாளர்களாக ஏ.சுப்பையா, கே.மோகன் ஆகியோர் பணிபுரிந்து வந்த நிலையில் இன்று அவர்கள் பணியில் இருந்து ஓய்வு பெற்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் பணி நிறைவு விழா மாநகராட்சி நல அலுவலர் ஆர்.அருள் ஆனந்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த பணி நிறைவு விழாவில் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி நகர அலுவலர் அருள் ஆனந்தன், சுகாதார அலுவலர் சிவகுமார், சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் பணி நிறைவு ஆணை, முதல் தலைவர் முதல் தவணைக்கான காசோலை வழங்கினார். முதல் தவணைக்கான காணொலி வழங்கினார். பின்னர் சந்தன மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பணியாளர்களின் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் என பலர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், பணியாளர்களின் குடும்பத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு இது வந்து ஒரு ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கணும். ஒன்று, இது வரைக்கும் அவங்க செஞ்ச வைக்கக்கூடிய குறைகள், மிச்சப்படி அவங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸ்ல இருக்கக்கூடிய பாக்கி ஏதாவது உறுதி கூறுகிறேன். ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து அவங்களுக்கு ஒன்றும் இது வந்து ஒரு பெருசாக இருக்கக்கூடாது. அறுபதுன்றது ரைட், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது மேலே இருக்கு. இப்போ நம்ம லைஃப் டெக்னாலஜி துப்புரவு பணி இந்த இந்த பணியெல்லாம் இருக்குன்றது நம்மளுக்கு அதிகமாக தெரியும். ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனம் கொஞ்சம் கூட மனசு இல்லாமல் அந்த பணியை எவ்வளோ சிறப்பாக செய்யுது இந்த மாநகராட்சி. இப்போ மாநகராட்சி இத்தனை நாள் நகராட்சிகளாக இருந்தது. என்றைக்கும் வந்து நானும் இதே ஒரு தான், அதனால எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எங்கள் ஊரை எவ்வளோ சுத்தமாக இவங்களாம் வச்சுட்டு இருந்தாங்கன்றதான் எங்களுக்கு பெருமை. அப்படிப்பட்ட எங்கள் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து இது நல்லபடியாக ரிட்டையர்மெண்ட் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீட்டுக்கு போகிறவங்கள இனிமேல் நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா?